கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சகோதரிகளுக்காக வேதத்திலிருந்து பல காரியங்களை சொல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தையும் ஆவியானவர் எனக்குள்ள வைத்தபடினாலே இந்த நாளிலே பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு சகோதரியை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அந்த சகோதரனுடைய பெயர் யோகெபேத் என்பதாகும். இந்த யோகபேத்தை குறித்து மாத்திரம் இந்த நாளிலே சகோதரிகளுக்காக தேவ ஆலோசனையை நான் கொடுக்க விரும்புகிறேன். சகோதரிகள் இதை பாருங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பெரிய தீர்க்கதரிசியாகிய மோசே, ஆரோன், அவருடைய சகோதரி மிரியாம், இந்த 3 பேரையும் பெற்றெடுத்து வளர்த்து கர்த்தருக்காக அர்ப்பணித்த ஒரு நல்ல தாயார் தான் இந்த யோகெபேத் என்பவர்கள். இவருடைய கணவர் பெயர் அம்ராம் என்பதாகும். இந்த யோகபேத்தினுடைய பெயரினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா, காட் is glory அல்லது காட் is her glory என்ற அர்த்தத்திலே ஆங்கிலத்திலே சொல்லப்படுகிறது. அதனுடைய தமிழாக்கம் கர்த்தரே மகிமையாயிருக்கிறார் என்பதும் கர்த்தர் அவளுடைய மகிமையாயிருக்கிறார் என்பதும் அதனுடைய பெயராக இருக்கிறது. உண்மையாகவே அந்த பெயருக்கு ஏற்றபடியே கர்த்தர் இந்த யோகபேத்தினுடைய வாழ்விலே மகிமையான காரியங்களை செய்தார். அதே போல சகோதரிகளாக உங்கள் வாழ்விலே கூட கர்த்தர் மகிமையானவர்களை செய்வார். மரியாள் சொல்லுகிறார்கள், வல்லமையுடையவர் மகிமையானவர்களை எனக்கு செய்தார். ஆம், அதன்படியே மகிமையான தேவன் இந்த யோகபேத்தினுடைய வாழ்விலும் மகிமையானவர்களை செய்தார். இந்த யோகபேத்தை குறித்து நாம் பார்க்கிற பொழுது 3 பிரபலமான தேவ ஊழியர்களுக்கு தாய். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. மோசே, ஆரோன், மிரியாம் 3 பேருமே கர்த்தருடைய தாசர்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்தவர்கள். சரி, இங்கே அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இந்த யோகபேத்தினுடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட 4 நல்ல காரியங்களை நான் உங்களோடு சுருக்கமாய் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, தரிசனம் உள்ள ஒரு தாயாக இருந்திருக்கிறார்கள். She had a good vision. அவங்களுக்குள்ள நல்ல தரிசனம் இருந்தது. என்ன தரிசனம்? எபிரேயர்கள் நிருபத்தில் 11வது அதிகாரத்தில் 23வது வசனத்திலே வாசித்து பார்த்தால், மோசே பிறந்த பொழுது அவளுடைய தாயும் தகப்பனும் இந்த பிள்ளை அழகான பிள்ளை என்று கண்டு ராஜாவின் கோபத்திற்கு பயப்படாமல் பிள்ளையை ஒளித்து வைத்தார்கள். அழகுள்ள பிள்ளை என்று கண்டார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். 3 மாசம் குழந்தை அழகுள்ள பிள்ளை என்று சொல்லும் பொழுது அது பார்ப்பதற்கு அழகான பிள்ளை என்று மாத்திரம் அதை நாம் அர்த்தப்படுத்தி விட முடியாது. பொதுவாக பிள்ளையினுடைய அழகு என்பது 3 மாதத்திலே தெளிவான ஒரு தோற்றத்திற்கு வர முடியாது. குழந்தை எனக்கும் 2 பேத்திமாரு ஒரு பேரன் இருக்கிறார். அந்த பிள்ளைகள் பிறந்த பொழுது என்னுடைய பேரமெல்லாம் பிறந்த உடனே கையில் தூக்கிட்டு வரும்போது எலி குஞ்சு மாதிரி தான் இருந்தார். இது என்ன இப்படி பிறந்திருக்கானேன்னு நினைச்சேன். ஆனால் வர வர பார்த்தால் 6 மாசத்துக்கு அப்புறம்தான் அந்த குழந்தை ஒரு சைஸுக்கு வந்து இப்போ பார்ப்பதற்கு ஒரு நல்ல பையனாக இருக்கிறார். அப்போ பிறந்து 3 மாச பிள்ளைலாம் பார்ப்பதற்கு அழகாக இருந்தது என்பது ஒருவேளை யூதர்கள் அவர்கள் பொதுவாகவே அழகானவர்கள், கலரில் தான் இருப்பாங்க, அதை வைத்து சொல்லப்பட்டாலும் கூட, ஆனால் இவர்கள் அழகு என்று சொல்வது அந்த குழந்தையினுடைய சரீர தோற்றத்தின் அழகை வைத்து சொல்லவில்லை. ஒரு ப்ராப்பர் நோக்கத்துக்காக தேவன் இந்த குழந்தையை தந்திருக்கிறார் என்று அவர்கள் நம்பினார்கள். ஒரு திட்டமான தெளிவான நோக்கம் இந்த குழந்தை குறித்து தேவனுக்கு இருக்கிறது என்று அவர்கள் கண்டுபிடித்தார்கள். ஆகவே அந்த குழந்தையை குறித்து ஒரு தரிசனம் அந்த பெற்றோருக்குள்ளே அந்த தாய்க்குள்ளே இருந்தது. இதை போலத்தான் ஒரு தாயார் ஒரு சகோதரி என்று சொன்னால் உங்களுக்கு நல்ல தரிசனம் இருக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகளை குறித்து தரிசனம் இருக்க வேண்டும். என் பிள்ளையை கொண்டு கர்த்தர் பெரிய காரியம் செய்வார், கர்த்தருக்காக அந்த பிள்ளையை வளர்க்கணும், உருவாக்கணும், ஆளாக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நோக்கத்தோடு நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னா யோகபேத்தை போல கர்த்தர் உங்களை மாத்திரமல்ல உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக நிறுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண் பிள்ளையானால் கொன்று போட்டு விடுங்கள் என்று தேசத்திலே ராஜா சட்டம் போட்டிருக்கிறார். எவ்வளவு ஆபத்தான சூழ்நிலையிலே இந்த குழந்தை பிறந்திருக்கிறது பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கூட இவர்களுக்குள்ளே தரிசனம் இருந்தது. என் குழந்தையை கர்த்தர் காப்பாற்றுவார் என்ற விசுவாசத்தோடு கூட இந்த பிள்ளையை கொண்டு கர்த்தர் பெரிய காரியம் செய்வார் என்ற தரிசனம் இருந்தபடியினாலே அந்த குழந்தையை காப்பதிலே கவனம் செலுத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு நிறைய தாய்மார்கள் இந்த ஒருவேளை குழந்தை வயிற்றில் இருக்கும்போது சூழ்நிலைகள் மோசமாக இருக்கும். கணவர் கைவிட்டுட்டு போயிடுவார். சில வேளை ஆபத்தான சூழ்நிலை குடும்பத்தில் இருக்கும், பொருளாதார ரீதியாக நெருக்கத்தில் இருப்பாங்க. நமக்கு எதுக்கு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு பலர்லாம் அபார்ஷன் செய்கிற நிலைமைக்கு போயிடறாங்க. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, அது ஒரு கொலைக்கு சம்பந்தமானது. ஆனால் இந்த தாயாருக்குள்ளே ஒரு விசுவாசம் இருந்தபடினாலே அந்த பிறந்த குழந்தை எப்படியாவது காப்பாற்றி ஆளாக்கிறணுங்கிற ஒரு தரிசனம் இருந்தது போல உங்கள் குழந்தைக்கும் கூட கர்த்தர் நல்ல ஒரு எதிர்காலத்தை தருவார். ஆகவே இருக்கிற அந்த சமயத்து சூழ்நிலையை பார்த்து தவறான இந்த காரியத்தை செய்து விடாதீர்கள். கர்த்தர் உங்களுக்குள்ளே நல்ல தரிசனத்தை கொடுத்து என் பிள்ளை எப்படியாவது காப்பாற்றுவார், நல்ல ஒரு எதிர்காலத்தை தருவான்னு சொல்லி அந்த தரிசனத்தோடு பிள்ளையை காப்பாற்றுவதற்கும் அதை வளர்ப்பதற்கும் நீங்கள் முயற்சி செய்கிற ஒரு சகோதரியாக தாயாக இருப்பீங்கன்னு சொன்னா உங்கள் பிரயாசத்துக்கு பலன் நிச்சயமாக கர்த்தர் தந்து உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை தந்து தேவனுக்காக பிரகாசிக்கிறவர்களாய் மாற்றி தருவார். அவை தற்சமய சூழ்நிலை பார்த்து குழந்தை குறித்த தரிசனத்தை இழந்துராதீங்க. அந்த குழந்தை குறித்த நல்ல தரிசனம் உடையவர்களாக இருங்க. உங்க பிள்ளைகளை கர்த்தர் வாழ வைப்பார், பிரகாசமாய் மாற்றி தருவார். இது முதல் காரியம். ரெண்டாவதாக இந்த யோகெபேத் இந்த சகோதரியிடம் காணப்பட்ட காரியம் என்ன அப்படின்னு பார்த்தா, அதே எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே, ராஜாவின் கோபத்திற்கு பயப்படாமல் பிள்ளையை ஒளித்து வைத்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜா, அதாவது இப்போ இருக்கிற மாதிரி ஜனநாயக முறை அப்போ கிடையாது. இந்த ராஜா கொடுமையான ஒரு ராஜா, பிள்ளைகளை எல்லாம் கொன்று விடுவதற்கு சட்டம் போட்ட அளவுக்கு இருந்தான்னா அவன் இருதயம் எவ்வளவு மோசமா இருக்கும் பாருங்களேன். நாம இப்பொழுதெல்லாம் இருக்கிற காலத்திலே சில சட்டங்கள் வந்தாலே சில அதிகாரத்தில் இருக்கிறவர்களை பார்த்து பயங்கரமான ஆளு, மோசமான ஆளுன்னு சொல்றோம். ஆனா இங்க பாருங்க, ஆண் பிள்ளையெல்லாம் கொன்று போடுங்கன்னு நாட்டிலே சட்டம் போட்டான்னா அவன் எவ்வளவு பெரிய மோசமான ஆளா இருந்திருப்பான். அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் கடந்து தான் நம்ம தேவ பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். கர்த்தருடைய மார்க்கம் இன்று வரைக்கும் நின்று கொண்டிருக்கிறது. ஆகவே எந்த சூழ்நிலையும் ஜெயிக்கக்கூடிய அதிகாரத்தையும் ஆற்றலையும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு தருவார். அதுபோலத்தான் இந்த யோகெபேத் என்ற சகோதரியும் அவருடைய கணவரும் ராஜாவுடைய கட்டளைக்கு பயப்படவே இல்லை. அவர் சட்டம் போடட்டும், என் பிள்ளையை கர்த்தர் காப்பாற்றுவார், காரணம் இந்த பிள்ளையை தந்தது என் கர்த்தர் என்று சொல்லி ஒரு தைரியமுள்ள பெண்ணாக, ஒரு விசுவாசமுள்ள பெண்ணாக இந்த சகோதரி காணப்பட்டார்கள். அன்பான சகோதரிகளே, நீங்கள் தைரியமாக இருக்கிறீர்களா? பயந்து பயந்து மனசுல ஒவ்வொரு நாளையும் கழிக்க கூடாது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நியாயமான காரியமா இருக்கும் என்று சொன்னால் எந்தவித சட்டங்களை குறித்து நம்ம ஒரி பண்ண வேண்டியதில்லை. காரணம், கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்படித்தான் ராஜாவின் கோபத்துக்கு பயப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் தைரியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தைரியம் தான் ரொம்ப முக்கியம். நிறைய பெண்கள் தைரியத்தை இழக்கிறதுனால தான் அவங்க குடும்பத்தில் அவங்கள அடிமைப்படுத்தி வைத்து விடுகிறார். அதே நேரத்தில் தைரியத்தையும் ஞானமாய் நம்ம அதை ஃபேஸ் பண்ணி கொண்டு வர வேண்டும். நான் தைரியசாலின்னு சொல்லி அதற்காக தவறான பாதையில் அது அடித்தடி அப்படி அந்த மாதிரி தவறான பாதையில் நீங்கள் போயிடக்கூடாது. நியாயமாக இருங்க, தில்லா இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயம் தருவார். ஆகவே இந்த யோகெபேத் என்று சொல்லக்கூடிய சகோதரி ராஜாவின் கட்டளைக்கு பயப்படாம 3 மாசம் பிள்ளையை ஒளிச்சு வச்சு காப்பாற்றி இருக்கிறாங்க. எல்லா பெற்றோர்களும் அந்த நாட்களில ராஜாவே சட்டம் போட்டார், ஆம்பளை பிள்ளையா உடனே நம்ம கொல்ல கொடுத்துட வேண்டியதான். அப்படி ஒரு சூழ்நிலையில இந்த தாயார், no, I never give my child to die, நான் என் குழந்தைய சாவதற்கு நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஆண்டவருடைய நாமத்திலே தைரியமாக இருந்தார். அதே போல நீங்களும் தைரியமா இருங்க. ஒரு காலத்துல பெண்கள் என்றாலே அடிமை என்ற காலமெல்லாம் இருந்தது. பெண்கள் என்றாலே வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, பெண்கள் என்றாலே படிக்கக்கூடாது, பெண்கள் என்றாலே அவர்கள் அடிமையா இருக்கணுங்கிற காலமெல்லாம் நம்ம தேசத்தில் இருந்திருக்கிறது, உலகத்தில் இருந்திருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் உடைப்பதற்கு பல மிஷினரிகள் போராடி இருக்கிறார்கள். அதுபோல சமுதாயத்திலே கூட பல நல்ல தலைவர்கள் பெண்களுக்காக போராடி தான் இன்னைக்கு நல்ல விடுதலை பெற்று தந்திருக்கிறார்கள். அதற்காக நம்ம ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி சொல்ல வேண்டும். துணிச்சலாக இருந்தீங்கன்னா மிரட்டல்லாம் ஈஸியாக யாரும் பண்ணிட முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் மிரட்டுகிற கும்பல்கள் எல்லாம் பெருகி இருக்கிறார்கள்.
ஆன்லைனில் மிரட்டுறது, மெயிலில் மிரட்டுறது, ஃபோனில் மிரட்டுறது, மிரட்டல்களாக நீங்கள் யாரும் பயப்படக்கூடாது. நீங்கள் கர்த்தருடைய பிள்ளை. என்னை மிரட்டுறாங்க, அவன் மிரட்டுறான், இவன் மிரட்டுறான், எவன் மிரட்டினான்னு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவை தைரியமாக இருங்க. மிரட்டல்களை அடி பண்ணியாதீங்க. இது தரலன்னா அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், கொன்னுருவேன், அடிச்சிருவேன், வெட்டிடுவேன், இந்த மிரட்டெல்லாம் ஏன்ட்டு வச்சுக்கிடாதுப்பான்னு சொல்லி தைரியமாக இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். மூன்றாவதாக இந்த யோகபேத்திடம் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, யாத்திராகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அவள் ஞானமாய் செயல்பட்டதை நீங்கள் பார்க்கலாம். எப்படின்னா பாருங்க, எல்லா பெற்றோர்களும் அந்த நாட்டில் ராஜ சட்டத்தின்படி குழந்தையை கொன்று விடுவதற்கு கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் இவள் மாத்திரம் பாருங்க, அந்த குழந்தைக்காக ஒரு பெட்டியை செய்து, நாணற் பெட்டியை செய்து, அதில் குழந்தைக்கு பாதிப்பு வராதபடி நல்ல உள்ளுக்குள்ள அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து, அதே நேரத்தில் தண்ணியில் மிதக்க விடும் பொழுது அந்த தண்ணி அந்த பெட்டிக்குள்ளே வந்துடக்கூடாது, அவ்வளோ அற்புதமாக பெட்டியை செய்து இந்த குழந்தைய நம்ம தண்ணியில் மிதக்க விடுவோம், எப்படியாவது கர்த்தர் அதை காப்பாற்றி விடுவார் என்று சொல்லி ஞானத்தோடு செயல்பட்டு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது என்பதை கண்காணிப்பதற்கு இந்த குழந்தையினுடைய சகோதரி, அதாவது யோகபேத்தினுடைய மூத்த மகள், மோசனுடைய அக்கா மிரியாம் இருக்கிற பாருங்க, அந்த மிரியாமை காவலுக்கும் கொண்டு நிறுத்துகிறதை பார்க்கிறோம். இந்த அம்மா வெளியே போக முடியாது. அதனால அந்த சகோதரியை அனுப்பி ஆற்றிலே கொண்டு போய் நதியிலே பெட்டியை மிதக்க விடுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, எவ்வளோ ஞானமாக செயல்பட்டிருக்காங்க பாருங்க இந்த சகோதரி. இன்னைக்கு நிறைய சகோதரிகளுக்கு தேவை ஞானம்தான். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம் இருக்கிறது, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். அப்போ குடும்பத்தில் பெண்களுக்கு மிக தேவையானது என்னன்னா புத்தி, ஞானம் தான். இன்னைக்கு நிறைய பேர் பெண்ணு பார்க்கும்போது எல்லாம் எதை பார்க்குறாங்கன்னா நகை, பணம், வரதட்சணை, அழகு, அந்தஸ்து, ஆஸ்தி, வேலை, இதெல்லாம் தான் பார்க்குறாங்க. ஆனால் அந்த பிள்ளை, அந்த சகோதரிக்கு, அந்த பொண்ணுக்கு புத்தி இருக்குதா, விவரமான ஆளா, ஞானமான ஆளா, அப்படிலாம் பொண்ணு பார்க்கலாம் நிறைய பேருக்கு தெரியலை. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய சகோதரிகளாக உங்களுக்கு கர்த்தர் ஞானத்தை அதிக விதமாய் தருவார். அதற்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கு இன்னும் ஞானம் தாரும். ஞானம் இருந்தால் எந்த பிரச்சனையும் தீர்த்தரலாம். சாலோமன் ராஜாவுக்கு ஞானத்தை கர்த்தர் கொடுத்ததுனால தான் ரெண்டு சகோதரிகள் வந்து ஒரு குழந்தைக்கு ரெண்டு பேரும் தாயின் உரிமை கொண்டாடின போது ஞானத்தை வைத்து அந்த பிரச்சனையை ஈஸியாக வின் பண்ணி தீர்த்ததை பார்க்கிறோம். சகோதரிகளே, ஆண்டவர் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்தா எந்த பிரச்சனையும் ஜெயிச்சிடலாம். நிறைய பேருக்கு இந்த ஞானம் இல்லை, அடுத்தால தைரியம் இல்லாதனால தான் பிரச்சனைன்னு உடனே உடனே அழுதுட்டு அம்மா வீட்டுக்கு வர்றது, பிரச்சனைன்னு உடனே உடனே டிவோர்ஸ் வாங்கிடலாமான்னு போகிறது.
அப்படிலாம் ஈஸியாக அந்த செய்யாதீங்க. எவ்வளோ பெரிய மலை போல பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இது என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி தைரியமாக நீங்கள் வின் பண்ணலாம். ஒரு கூட்டத்திலே குடும்ப கூடுகையிலே செய்தி அடிக்க அழைக்கப்பட்ட போது அங்கே குடும்பத்திலே நீங்கள் கணவனை ஆதாயம் பண்ண அல்லது மனைவி ஆதாயம் பண்ண என்ன செய்யணும்னு ஆலோசனைகளை கொடுத்து பேசினேன். அதில் வந்திருந்த ஒரு சகோதரி அந்த கூட்டம் முடிந்த பின்பு, நான் 13 வருடமாக கணவரோடு போராடி கொண்டிருக்கிறேன், இனி வாழவே முடியாதவரோடு டிவோர்ஸ் வாங்கிலான்னு சொல்லி எண்ணத்தோடு இருக்கும்போது தான் ஒரு சகோதரி இந்த கூட்டத்தை கூட்டு வந்தாங்க. செய்தி மூலம் கர்த்தர் என்னோடு பேசினார். எனக்கு மறுபடி நம்பிக்கை இருக்கிறது, அதே கணவரோடு நான் வாழப்போகிறேன், கர்த்தர் எப்படியோ மாற்றி தருவார் என்று சொல்லி போனார்கள். கர்த்தர் சமாதானத்தை கொடுத்தார். அவர்கள் கொடுத்த ஆலோசனை என்ன? உங்கள் கணவருக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் நல்லா செய்யுங்க, எதெல்லாம் பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியுதோ இத்தனை ஆண்டுகளில் அதெல்லாம் செய்வதை நிறுத்துங்க, உங்கள் மேலே அன்பு வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன் சில ஆலோசனைகள். கர்த்தர் அதன்படியே செயல்பட்டார். அந்த குடும்பத்திலே பெரிய மாற்றத்தை கொடுத்தார். அதே போல் அன்பான சகோதரிகளே, ஞானமாக செயல்படுங்க, பொறுமையாக இருங்க. ஞானம் சவப்பெட்டிக்கு போக வேண்டிய பிள்ளையை ஞானப்பெட்டியில் வச்சு அற்புதமாய் பாதுகாத்து பெரிய தீர்க்கதரிசியாக உருவாக்குவதற்கு இந்த தாயார் செயல்பட்ட ஞானமான செயலே காரணம். நான்காவதாக இந்த சகோதரி வாழ்விலே கிடைத்த காரியம் என்ன, கிடைத்த நன்மை என்ன என்பதை சொல்லி நான் செய்தியை நிறைவு செய்ய விரும்புகிறேன். அதாவது இந்த சகோதரி யோகபேத்தினுடைய பெயர் என்றால் கர்த்தரே மகிமையாக இருக்கிறார், கர்த்தர் அவளுடைய மகிமையாக இருக்கிறார் என்று சொன்னேன். God is glory, God is her glory என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த மகிமையான தேவன் மகிமையாக கிரியை செய்கிறார். என்ன செய்கிறாரு? இந்த பெட்டியை நதியில அப்படி மிதக்க விடும்போது அங்கே தற்செயலாய் குளிப்பதற்காக, ஸ்நானம் பண்ணி கொள்வதற்காக ராஜாவினுடைய குமாரத்தி வருகிறார், இளவரசி வர்றார். வரலாற்றுப்படி சொல்றாங்க, அவளுக்கு திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருந்த ஒரு பெண் குழந்தைக்காக ஏக்கத்தோடு இருந்தாள். ஆகவே இந்த குழந்தையை பார்த்த உடனே இது எபிரேய குழந்தைன்னு அவருக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிட்டு. பொதுவாக அவர்கள் வந்து எகிப்தியர்கள், எகிப்தியர்களுக்கு இஸ்ரவேல் என்றாலே அருவருப்பானவர்கள். இவங்க ஏற்கனவே மாடு மேய்க்கிற தொழில் செய்கிறவர்களாக இருந்தார்கள். அதனால ரொம்ப அருவருப்பாக மட்டமாக பார்ப்பாங்க. அவள் ஒரு ராஜாத்தி குமாரி. அதனால அந்த குழந்தைய பார்த்தா, சி, இஸ்ரவேலுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு குழந்தை இங்கே வந்து கிடக்கு, இஸ்ரவேலன் அருவருப்பு, அந்த குழந்தையை அப்புறப்படுத்துங்க அப்படிதான் சொல்லியிருக்கணும். ப்ராக்டிக்கலாக தான். ஆனால் தேவன் அங்கே தான் மகிமையை விளங்க பண்ணி இந்த குழந்தையை பார்த்த உடனே அந்த பெண்ணுடைய உள்ளத்தில், ஐயோ இந்த குழந்தை காப்பாற்றப்படணுமே, தனக்கு ஏற்கனவே குழந்தை இல்லை, அந்த குழந்தையை நாமே குழந்தையை எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லி அந்த குழந்தைக்கு தண்ணீரிலிருந்து எடுத்தபடினாலே மோசேன்னு பேர் வச்சதே அந்த இளவரசி தான். அதன்படி அந்த குழந்தையை அந்த பெண் காப்பாற்ற நினைக்கிற சூழ்நிலையிலே பக்கத்திலே நிறுத்தப்பட்டிருந்த மிரியாம், மோசனுடைய சகோதரி சொல்றா, அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டுமே, நான் யாராவது ஒரு தாயாரை கூட்டு வரட்டா? ஏன்னா நிறைய பெண்கள் குழந்தை இழந்து இப்படி நிற்கிறாங்க. இந்த மிரியாம் போய் யோகபேத்தையே அழைத்து கொண்டு வருகிறார்.
எவ்வளோ அற்புதமாக கர்த்தர் கிரியை செய்திருக்கிறார் பாருங்க. அதான் மகிமையான தேவன். அந்த விசுவாசம், அந்த தரிசனம், அந்த ஞானம் கர்த்தர் இவளுக்காய் செயல்படும்படி செய்தது. ஆகவே அப்படியே அந்த குழந்தைய மறுபடியும் இவ போன உடனே, இந்த பிள்ளையை எடுத்துட்டு போ, எனக்காக உன் வீட்டிலேயே வச்சு வளர்த்து கொண்டு வா அப்படின்னு சொல்லி, நான் சம்பளம் கொடுக்கிறேன்னு சொல்லி பெத்த குழந்தையை காப்பாற்ற முடியாம கொல்ல கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்த அந்த தாய்க்கு அரசாங்கம் எங்கே கட்டளை பிறந்ததோ குழந்தை கொல்வதற்கு அதே அரண்மனையில் இருந்து அந்த குழந்தையை வளர்த்து கொண்டு வா அப்படின்னு பாதுகாப்போடு கூட அந்த வீட்டில் குழந்தை மோசே வளரும்போது இப்போ சுற்றிலும் சேவகர்கள் இருந்திருப்பாங்க, அரசாங்க பாதுகாப்பு, அரசு அதிகாரிகள் எல்லாம் அடிக்கடி வந்து இந்த குழந்தைக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது, அரண்மனையிலிருந்து கட்டளை வந்திருக்கிறது, இன்னும் என்ன வேணும், ட்ரெஸ் வேணுமா, உதவி வேணுமா, குழந்தைக்கு மருந்து வாங்கணுமா, குழந்தைக்கு என்ன செய்யணுமோ எல்லாம் நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி அரசாங்க செலவிலே பெற்ற குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பதற்கு சம்பளம் வாங்கின ஒரே பெண்ணு இந்த யோகபேத் தாத்தா இருந்திருக்கணும். அவ்வளவு அற்புதமான மகிமையை தேவன் செய்தார். அதான் மிராக்கிள் என்பது. பாருங்க, ஒரு ஆபத்தான சூழ்நிலையில ஒரு தாயாருக்குள்ள இருந்த அந்த தரிசனமும் அந்த தைரியமும் அந்த ஞானமும் கர்த்தரை செயல்பட வைத்தது. அதே போல நீங்களும் தைரியமா, தரிசனத்தோட, ஞானமா, விசுவாசத்தோடு செயல்பட்டா உங்களுக்கு கர்த்தர் தம்முடைய மகிமையை விளங்க பண்ணுவார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? எவ்வளவு சந்தோஷமா யோகெபேத் கர்த்தரை துதித்திருப்பாள். அதான் கர்த்தருடைய மகிமை. தம்மை நம்புகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். அன்பான சகோதரிகளே, ஆண்டவரை நம்புகிற உங்களுக்கும் அவர் கேடகமாக இருக்கிறார். உங்களுக்கும் தன்னுடைய மகிமை கர்த்தர் விளங்க பண்ணுவார். இந்த யோகபேத்தினுடைய சரித்திரம் பைபிளில் எழுதப்பட்டது போல உங்கள் சரித்திரமும் பரலோகத்தில் எழுதப்படுவதோடு கூட பூமியிலையும் நாளைக்கு உங்கள் சந்ததிகள் சொல்லுவாங்க, நான் இந்த நிலைக்கு வர்றதுக்கு காரணம் என் தாயார் தான், என் தகப்பனார் தான், என் பெற்றோர் தான், குறிப்பாக எங்கள் அம்மாவுடைய பக்தி தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து சொல்லும்படி கர்த்தர் செய்வார். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதத்தை கூறி என்னுடைய செய்தியை நிறைவு செய்கிறேன். ஒரு சின்ன ஜெபம் செய்து முடிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, யோகபேத்தை குறித்து நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. 4 விதமான காரியங்களும் இதை பார்க்கிற ஒவ்வொரு சகோதரர்கள் வாழ்விலும் காணப்பட உதவி செய்யும். ஆபத்துகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும், பிரச்சனைகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும், மகிமை கட்டளையிடும். அவருடைய பிள்ளைகள் வாழ்விலே மாபெரும் காரியங்கள், அற்புதங்கள் நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை குறித்த கவலை பாரமெல்லாம் விலகி போகட்டும். இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. மீண்டும் சந்திப்போம்.